Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஆடி மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கடின இருதயமுள்ள சகோதரர்கள். இன்றைய தியான வசனம் எபிரெயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள். தியானம். இரக்கம் செய்தல், மன்னிப்பு, ஒப்புரவாகுதல் போன்ற சிறப்பு சுபாவங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்கின்றது. தாங்கள் ரட்சிப்படைந்தவர்கள், மறுபடியும் பிறந்தவர்கள், வேறு பிரிக்கப்பட்டவர்கள் என்று கூறிக்கொள்ளும் விசுவாசிகளில் சிலரின் வாழ்க்கையில் ஆண்டுகள் கடந்து சென்று நூற்றுக்கணக்கான பிரசங்கங்களையும் வேத படிப்புகளையும் கேட்ட பின்பும் அவர்களுடைய வாழ்க்கையிலே இரக்கம், மன்னிப்பு, ஒப்புரவாகுதல் போன்ற அடிப்படை கிறிஸ்துவின் சுபாவங்களை காண்பது மிகவும் அரிதாக இருக்கின்றது. இவர்கள் எப்போதும் எதிர்த்து நிற்கின்றவர்களும், விதண்டாவாதம் பண்ணுகின்றவர்களும், இணங்காதவர்களும், சபை ஐக்கியங்களிலே குழப்பங்களுக்கும் கலகங்களுக்கும் காரணராகி விடுகின்றார்கள். மன்னிப்பு கேட்பதோ மன்னிப்பு வழங்குவதோ இவர்களுடைய அகராதியிலே இல்லை. கர்த்தரோடு உணவு உண்டு கர்த்தரை பற்றி தன் இருதயத்திலே முறுமுறுக்கின்ற யூதாஸ் காரியோத்தைப் போல இவர்கள் தேவனுக்கு சாட்சியாக வாழ விரும்புகின்றவர்களின் வாழ்க்கையிலே கறையுண்டு பண்ணுவதிலும் குற்றம் பிடிப்பதிலும் சோர்ந்து போவதில்லை. உன் சகோதரர் உனக்கு விரோதமாக குற்றம் செய்தால் அவனிடத்தில் நீ போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்து. அவன் உனக்கு செவி கொடுத்தால் உன் சகோதரனை ஆதாயப்படுத்தி கொண்டாய். அவன் செவி கொடாமல் போனால் இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினாலே சங்கதிகள் எல்லாம் நிலவரப்படும்படி இரண்டொருவரை உன்னோடே கூட்டிக் கொண்டு போ. அவர்களுக்கும் அவன் செவி கொடாமல் போனால் அதை சபைக்கு தெரியப்படுத்து. சபைக்கும் செவி கொடாமல் போனால் அவன் உனக்கு அஞ்ஞானியைப் போலவும் ஆயக்காரனைப் போலவும் இருப்பானாக என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். உங்களை நீதிமான்களாக காண்பிக்கும் பொருட்டு இவைகளை செய்யாமல் அமைதலுள்ள ஆவியோடும் நல்லிணக்கமுள்ள மனதோடும் செய்யுங்கள். நாட்களையும் காலங்களையும் நிதானித்தறிந்து எல்லோருக்கும் நன்மை உண்டாகும்படி குறைபிடிக்கும் நோக்கத்தோடு அல்ல, ஒப்புரவாக வேண்டுமென்ற நோக்கத்தோடு சமாதானத்தை நாடுங்கள். தேவ ஆவியானவர் தாமே உங்களை வழிநடத்தி செல்வாராக. ஜெபம் செய்வோம். மனதுருகுகின்ற தேவனே, குற்றம் பிடிக்கும் மனதோடு ஒப்புரவாகுதலை நாடாமல் தேவ ஆவியானவரின் வழிநடத்தலோடு நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமென்ற நோக்கத்தோடு செயற்படும்படிக்கு என்னை வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் தொடக்கம் இருபத்தி ரெண்டாம் வசனம் வரை.